ஏண்டா முட்டாள் பையல, முட்டாளுக்கு பிறந்த முட்டாளு, இதோடா போய் நீ லண்டன்ல படிச்ச? இதுல வேற சொல்றான், என் பொண்டாட்டி ஜெயலலிதா விட 100 மடங்கு அறிவாளி. அவன் இந்நேரம் எத்தனை வாட்டி செருப்பால் அடிச்சிருப்பா இவனை. இவன் அங்கே சோறு போடாததுனாலதான், அவன் மேட்ருக்கு அவங்க பொண்டாட்டி வராததுனாலதான் இவன் பச்சை துணியை கட்டி கிளம்பிட்டான். நீ பண்ண தப்புக்கு 4 மாசம் உனக்கு ரூம்ல இடம் இல்லைன்னு அவன் பொண்டாட்டி சொல்லிடுச்சு. இவன் பச்சை துண்டை கட்டிக்கிட்டு, நான் கேட்கிறேன், மாநகர செயலாளர் கூட பேசினாரு, ஒரு ஒரு அடிக்கும் கணக்கு சொன்னாரு. அவன் அடிச்சது 6 அடி தான் பார்த்தாங்களா யாருன்னா? நீ சொல்லு, சத்தியமா சொல்லு. நீ தான் சூப்பரான திமுக காரன்டா, உனக்கு ஒரு கை தட்டுற. ஏன் சொல்லு? 2 அடி கழுத்துல மாலையா போட்டுக்கணும். அடங்கக்கால ஓழி, அந்த சவுக்கு எடுத்து கூட அடிக்க துப்பு இல்லாத, வக்கு இல்லாத, வகை இல்லாத பெரு.